ஈரோடு மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையங்களில் பணிபுரியும் அனைத்து காவலர்களுக்கும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் இயற்கை பேரிடர் ஏற்படும் காலங்களில் அதனை எதிர்கொள்வதற்காக காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களின் உத்தரவின்படி, காவல்துறை தலைவர் செயலாக்கம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, காவல் கண்காணிப்பாளர் காமண்டோ பயிற்சி பள்ளி அவர்களின் மேற்பார்வையில் தமிழ்நாடு காமண்டோ பயிற்சி பள்ளியின் சார்பாக அனைத்து காவலர்களுக்கும் பேரிடர் மீட்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. காவிரி ஆற்றின் கரையில் நடைபெற்ற இந்த பயிற்சியின் போது காவிரியில் யாரேனும் வெள்ளத்தில் சிக்கி தவிக்க நேர்ந்தால் அவர்களை மீட்பது எப்படி, காவிரியில் ஆழமான பகுதியில் குதித்து மீண்டு செல்வது எப்படி என்பன உள்ளிட்ட பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இந்த பயிற்சியில் அனைத்து காவலர்களும் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களது சந்தேகங்களை கேட்டறிந்தனர்.
வருவோம். வரும்போது என்ன உங்க மூக்குல தண்ணி ஏறி சுள்ளுன்னு ஏறுமா? அதுதான் காமன். அதுக்கு எப்படி குதிக்கணும்னா கையை இப்படி வச்சுக்கணும், ஃபோல்ட் பண்ணிக்கணும், இந்த மாதிரி போட்டு பிடிச்சோம்னா குதிக்கும் போது என்ன பண்ணலாம், மூக்குல தண்ணி என்ன ஆகாதுங்க, ஏறாது. அது வந்து காம்பட்டின் புரிஞ்சுங்களா? அடுத்து இன்னொரு ரெண்டு இருக்கு. அதே ஹைட்டான பிளேஸ்ல இருந்து குதிக்கணும். ரொம்ப தூரம் உள்ள என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. போகக்கூடாது அப்படிங்கும்போது கையை என்ன பண்ணிக்கணும், அப்படி நீட்டிக்கணும். கையை நீட்டி டப்புன்னு குதிச்சோம்னா கீழே என்ன பண்ண மாட்டோம், போக மாட்டோம். ரொம்ப தூரம் அதில் குதிக்கலாமா, ஸ்விம் பண்ணலாமா, பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஒரு மெத்தட் இருக்கு. அது வந்து வேடு நன்றின்னு சொல்லுவாங்க. நன்றி வேடு நன்றி. இந்த மாதிரி இதுதான் என்னது வேடு நன்றி. அதாவது இடுப்பெல்லாம் இருக்கிற தண்ணியில. புரிஞ்சுங்களா? எல்லா டவுட் இருக்குங்களா? இதெல்லாம் வந்து தண்ணியில இறங்குற மெத்தட். இது நீங்க எப்பயுமே ஃபாலோ பண்ணுவீங்க. ஆழம் தெரியுதுன்னா குதிச்சு தான் இறங்கணும். கயிறை விடுங்க மிஸ்டர். இப்படி இப்படி. ஓகே, அடுத்து ஃபிஃப்த் டீமு சேஞ்ச் பண்ணுங்க. நீங்களா தேர்ட் டீம் வெயிட் பண்ணணும். தேர்ட் டீம் வெயிட் பண்ணணும்.